ஹாய், வணக்கம். நான் உங்கள் Raghava Lawrence பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாளுங்க. என்னுடைய இருபது வருஷத்துடைய கனவு இன்றைக்கி நினைவாயிருக்கு. இந்த சமுதாயத்தை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா என்ன சொல்லிகிட்டே இருக்கேன், விஷயத்துக்கு வர மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்பவே நெகிழ்ச்சியான சம்பவத்தை பத்தி Raghava Lawrence அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு வீடியோ மக்கள் மத்தியில பேசும் பொருளா மாறி இருக்கு. அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். வீடியோ ஓபன் பண்ண உடனே Raghava Lawrence ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. இருபது வருஷம் என்னோட கனவு இப்போ நனவாயிருக்கு. அப்ப என் சமுதாயத்தை மாத்தணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இருபது வருஷம் ஓடுனதே தெரியல. இப்போ இவ்ளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. என்ன நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியலையா? இந்த இருங்க காற்ற அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ திருப்பும் போது அங்கேருந்து ஒரு பையன் ஓடி வந்து Raghava Lawrence கட்டி பிடிக்கிறாரு. யார் அந்த பையன் பார்த்தா அந்த பையனே அதுக்கான வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. என்னோட பேர் சிவசக்தி. நான் நாலு வயசா இருக்கும் பொழுது என்னோட அப்பா தவறிட்டாரு. அம்மா தங்க நான் அவ்வளோதான். சின்ன வயசுல இருந்து என்னை வளர்த்தது எல்லாமே Raghava Lawrence அவர்கள் தான். இப்போ நான் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சு கன்சல்டன்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எஸ்ஏ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜிம் ஒர்க் அவுட் எல்லாம் ஒரு பக்கம் காட்டுறாங்க. ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயமும் இருக்கு. அந்த சிவசக்தி அப்படிங்கிற பையன் அந்த பையனுக்கு கிடைக்கிற ஒரு சில சம்பளத்தை வச்சு அவர் ஒரு நாலு பேரை படிக்க வச்சுட்டு இருக்காரா. இந்த ஒரு செய்தியை கேட்ட lawrence அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமானுச்சு. நான் போட்ட விதை இவ்ளோ தூரம் வளர்ந்து மரமா நிக்குதுன்னு ரொம்பவே சந்தோஷத்துல அந்த பையன் கிட்ட ஷேர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல குட்டியா ஓடி வந்தான், இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பையனா ஆயிட்டான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவர் முகத்துல அவ்வளவு சந்தோஷத்தை காட்டுற மாதிரி அவர் வெளிப்படுத்துற அந்த ஒரு வீடியோ இப்போ இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரை கட்டி புடிச்சு பேசுறது மட்டும் இல்லாம சார் எஸ்ஏ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்பவே சீரியஸா ஜிம் ஒர்க் அவுட் எல்லாம் போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயமும் இருக்கு. அவரு அவரால முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு ஹெல்ப்பும் பண்றாரு. இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா என்கிட்ட வந்து அப்பா இல்ல, இந்த பசங்களுக்கு எப்படி படிக்க வைக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் நீங்க தான் படிக்க வைக்கணும்னு என்கிட்ட வந்து நின்னாங்க. அடுத்த நிமிஷம் ஒண்ணுமே சொல்லாம நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கேட்டாங்க, யார் இவங்கன்னு ஆச்சரியமா. அப்ப இனிமே இவங்க தான் நம்ம கூட இருக்க போறாங்க, இனிமே நம்ம தான் படிக்க வைக்க போறோம்னு சொன்னேன். இப்படியே ஒரு குழந்தையில இருந்து அறுபது குழந்தைகளா மாறினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எங்க வீட்டெல்லாம் விட்டுட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த விதை இன்னைக்கு வளர்ந்து நிக்கும் பொழுதுதான் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை என்னால எக்ஸ்பிரஸே பண்ண முடியலன்னு அவ்வளோ ஹாப்பியா வெளிப்படுத்திருக்காரு Raghava Lawrence. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவர் சர்வீஸ் பண்றதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்த ஒரு பர்சன். இன்னைய வரைக்கும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, யார் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலுமே ஓடி போய் ஹெல்ப் பண்றாரு. இப்படிப்பட்ட மனுஷங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லாம அவர் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களும் பகிர்ந்திருப்பாரு. நல்லா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ, நான் ஒரு பொறுப்பு உனக்கு கொடுக்க போறேன்னு சிவசக்தி கிட்ட சொல்றாரு. என்னன்னு கேட்கும் பொழுது ஒரு குழந்தைய தூக்கி கொடுக்கிறாரு. யார் அந்த பையன்னு பார்த்தா அந்த பையனுக்கு அப்பா அம்மா கிடையாது, தாத்தா பாட்டி கிட்ட தான் வளர்றா. உன்ன போலயே இந்த பையனை உன்னோட கண்காணிப்புல வளர்க்கணும். அந்த பையனோட எஜுகேஷன் செலவெல்லாம் நான் பார்த்துப்பேன், ஆனா ஒழுங்கா உன்ன மாதிரி வளர்க்கணும் அப்படிங்கிற பொறுப்பை கொடுக்கிறாரு. உடனே அந்த பையனும் கண்டிப்பா செய்யற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கிளுக்கு நீ செய்யணும்னா இந்த ஒரு உதவியை செய்யின்னு ராகவா lawrence சொல்றாரு. இத பார்த்த அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு பாலா அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு மனுஷன் இருப்பாரா? இருபது வருஷமா எப்படி அவரால செய்ய முடிஞ்சுச்சு? அது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. இனிமே வரப்போற காலகட்டத்துலதான் நம்ம பாத்துட்டு இருக்கணும். இத பார்த்த உடனே எனக்கு புல்லரிச்சு போயிடுச்சு. கண்டிப்பா என்னோட ரோல் மாடல் ராகவா lawrence தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பாலா அவர்களும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு, அதுவும் ராகவா lawrence மாதிரி. சோ இப்ப இவ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால அதிகமா பேசப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோட எண்டிங்ல ஒரு டைலாக் சொல்லியிருந்திருப்பாரு ராகவா lawrence. என்ன சொன்னாருன்னா, கடவுள் எங்கேயுமே இல்ல, மத்தவங்களுக்கு உதவி செய்யறதெல்லாம் இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. சொல்லிட்டு இருக்கதை விட இந்த சமுதாயத்தை மாத்துறதுக்கு என்ன செய்றீங்கிறத வெளிப்படையா காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சோ இதெல்லாம் கேட்கும் பொழுது எனக்கே மனசுல அவ்வளவு ஒரு சந்தோஷம். இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.